உலகம் பேரழிவின் விளிம்பில் இருக்கிறது. ஏழு முத்திரைகள் ஒவ்வொன்றாக உடைக்கப்படுகின்றன. இந்த முத்திரைகளை உடைத்து உலகை கட்டுப்படுத்த ஒரு சக்தி வாய்ந்த கொடூரமான குழு முயற்சிக்கிறது. தனது தங்கையை காணாமல் தேடும் ஆதி இந்த முத்திரைகளின் ரகசியத்தையும் அவற்றை தடுக்க வேண்டிய அவசியத்தையும் அறிகிறான். அவன் தனது தங்கையை மீட்கவும் உலகை காப்பாற்றவும் பெரும் சவால்களை எதிர்கொள்கிறான். இடம் ஒரு கிராமப்புற வீடு, இரவு ஒன்பது மணி. இடி மின்னலுடன் கூடிய அடர்ந்த இரவு. ஆதி, மலர் இருவரும் ஒரு சிறிய வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். மலர் ஒரு பழைய புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறாள். மலர், அண்ணா, இந்த கதை ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஏழு முத்திரைகள், வெள்ளை குதிரை, சிவப்பு குதிரை. ஆதி சிரித்துக்கொண்டு, அதெல்லாம் பழைய கதைகள் மலர். பயப்படாதே. சீக்கிரம் தூங்கு. நாளைக்கு காலையில அப்பா வந்துடுவார். திடீரென கதவு பலமாக தட்டப்படுகிறது. ஆதியும் மலரும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். ஆதி மெதுவாக கதவை நோக்கிச் செல்கிறான். ஹூ. ஆதி, யாரது? பதில் இல்லை. மீண்டும் கதவு பலமாக தட்டப்படுகிறது. ஆதி ஜன்னல் வழியாக பார்க்கிறான். இரண்டு உருவங்கள் வீட்டைச் சுற்றி வளைத்திருக்கின்றன. அவன் மலரை பிடித்து உள்ளே தள்ளுகிறான். ஹூ. ஆதி, மலர், ஒளிந்து கொள். கதவு உடைந்து திறக்கிறது. முகமூடி அணிந்த சேதுவின் ஆட்கள் உள்ளே நுழைகிறார்கள். ஆதி அவர்களுடன் சண்டையிடுகிறான். மலர் பயத்துடன் ஒரு மூலையில் ஒளிந்து கொள்கிறாள். ஆதி சிலரை தாக்கினாலும் எண்ணிக்கையில் குறைவதால் அடக்கப்படுகிறான். சேது உள்ளே வருகிறான். ஹூ. சேது மலர் ஒளிந்திருக்கும் இடத்தை பார்த்து, இந்த குட்டி பிசாச்சுதான் எனக்கு வேண்டும். சேது மலரை பிடித்து தூக்குகிறான். மலர் அலறுகிறாள். ஜூ. மலர், அண்ணா. ஆதி கட்டப்பட்ட நிலையில், மலர், அவளை விட்டுவிடு. சேது ஆதியை பார்த்து ஒரு கொடூரமான சிரிப்புடன், இவள் இப்போது என் கைப்பாவை. இவளால்தான் என் பேரரசு உருவாகும். அப்பாஸ் ஆதிக்கு மயக்க மருந்து செலுத்துகிறான். ஆதி மயங்கி விழுகிறான். மலர் அலறல் குறைகிறது. சேதுவும் அவனது ஆட்களும் மலருடன் கிளம்புகின்றனர். இடம் நகரத்தின் ஒதுக்குப்புறமான பகுதி. அடுத்த நாள் காலை பத்து மணி. ஆதி மயக்கம் தெளிந்து எழுகிறான். உடல் முழுவதும் வலி. அவன் மலரைக் காணாமல் திகைக்கிறான். ஹூ. ஆதி, மலர், மலர். அவன் சுற்றுமுற்றும் பார்க்கிறான்.
கிடங்கு காலியாக இருக்கிறது. ஒரு மூலையில் தரையில் ஒரு சிறிய தாயத்து கிடக்கிறது. அது மலருடையது. யூ. ஆதி தாயத்தை எடுத்துக்கொண்டு கண்கலங்குகிறான். மலர், நான் உன்னை கண்டுபிடிப்பேன். ஆதி அங்கிருந்து வெளியேறுகிறான். வெளியே நகரத்தின் இயல்புக்கு மாறான அமைதி நிலவுகிறது. மக்கள் அச்சத்துடன் நடமாடுகின்றனர். ஆதி அங்கிருந்து வெளியேறுகிறான். வெளியே நகரத்தின் இயல்புக்கு மாறான அமைதி நிலவுகிறது. மக்கள் அச்சத்துடன் நடமாடுகின்றனர். இடம் நகரத்தின் மத்திய நூலகம். நேரம் அடுத்த நாள் மதியம் இரண்டு மணி. ஆதி நூலகத்தில் திருவெளிப்பாடு புத்தகங்களைத் தேடுகிறான். அவனுக்கு ஏதோ ஒன்று மலரின் கடத்தலுடன் தொடர்புடையதாக தோன்றுகிறது. யு. ஆதி புத்தக அலமாரிகளைத் தேடுகிறான். திருவெளிப்பாடு ஏழு முத்திரைகள். அவன் ஒரு பழைய மர்மமான புத்தகத்தை கண்டெடுக்கிறான். அதில் முத்திரைகள் பற்றிய படங்கள் உள்ளன. அப்போது ஒரு குரல், ஹியூ சக்தி, அதைத் தேடாதே, அது ஆபத்தானது. ஆதி திரும்புகிறான். சக்தி அங்கிருக்கிறாள். அவள் நவீன உடையில், ஆனால் அவளது கண்களில் ஒருவித எச்சரிக்கை உணர்வு. யு. ஆதி, யார் நீ? என் தங்கையை கண்டுபிடிப்பது பற்றி உனக்குத் தெரியுமா? சக்தி மெதுவாக ஆதியை வெளியே அழைத்துச் செல்கிறாள். நான் சக்தி, ஒரு ரகசிய அமைப்பைச் சேர்ந்தவள். உன்னுடைய தங்கை கடத்தப்பட்டது முதல் முத்திரை உடைக்கப்பட்டதன் விளைவு. ஆதி, என்ன சொல்கிறாய்? சக்தி, திருவெளிப்பாடு அதிகாரம் ஆறு மைனஸ் இல் சொல்லப்பட்ட ஏழு முத்திரைகள் நிஜமானவை. அவை ஒவ்வொன்றாக உடைக்கப்படும் போது உலகிற்கு பேரழிவுகள் வரும். முதல் முத்திரை வெள்ளை குதிரை வெற்றியை குறிக்கிறது. இப்போது சேதுதான் அதை உடைத்திருக்கிறான். உனது தங்கை இந்த முத்திரைகளை உடைப்பதற்கான ஒரு முக்கிய சாவியாக இருக்கலாம். ஆதி கோபமாக, என் தங்கையை மீட்க நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். சக்தி, நமக்கு டாக்டர் எலியாஸ் தேவை. அவர் இந்த முத்திரைகளின் ரகசியத்தை அறிந்தவர். இடம் டாக்டர் எலியாஸின் மறைவான ஆய்வுக்கூடம். நேரம் அதே நாள் மாலை ஆறு மணி. சக்தி ஆதியை டாக்டர் எலியாஸின் ஆய்வுக்கூடத்திற்கு அழைத்து வருகிறாள். ஆய்வுக்கூடம் ரகசியமான பழமையான கலைப்பொருட்களால் நிரம்பியுள்ளது. You. Doctor Elias ஆதியை ஆர்வமாக பார்க்கிறார். நீதான் அந்த பையனா? உன் தங்கை கடத்தப்பட்டிருக்கிறாளா? ஆதி, ஆம் டாக்டர். தயவு செய்து எனக்கு உதவுங்கள். டாக்டர் எலியாஸ் ஒரு பெரிய வரைபடத்தை காட்டுகிறார். முதல் முத்திரை உடைக்கப்பட்டது. வெள்ளை குதிரை ஓடிவிட்டது.
அது உலகின் மீது ஒரு மாயமான ஆதிக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. அடுத்து சிவப்பு குதிரை. அது போரையும் இரத்தத்தையும் கொண்டு வரும். சேது அதை உடைக்கத் தயாராகி வருகிறான். ஆதி, என் தங்கைக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? டாக்டர் எலியாஸ், அவளுக்கு ஒரு சிறப்பு சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. முத்திரைகளை கட்டுப்படுத்தும் அல்லது உடைக்கும் சக்தி. அதனால்தான் சேது அவளை கடத்தியிருக்கிறான். சக்தி, நாம் இரண்டாம் முத்திரை உடைக்கப்படுவதை தடுக்க வேண்டும். இல்லை என்றால் உலகம் இரத்தக் கடலாகும். இடம், சேதுவின் ரகசிய பகுதி, நிலத்தடி அறை. நேரம், அடுத்த நாள் நள்ளிரவு. மலர் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறாள். சேது அவள் முன் நிற்கிறான். சுவரில் பெரிய கல்வெட்டுகள் உள்ளன. சேது மலர் முன் சிரித்தபடி, உன் சக்திதான் எனக்கு தேவை. சிவப்பு குதிரையை நான் ஏவிவிடப் போகிறேன். உலகத்தின் அழிவு என் கைகளில். அப்பாஸ் வருகிறான். அவன் கண்களில் ஒருவித தயக்கம். ஹூ. அப்பாஸ், தலைவர், இந்த குழந்தையை பயன்படுத்துவது சரியல்ல. சேது கடுமையாக, நீ எனக்கு விசுவாசமாக இரு, அப்பாஸ். இல்லை என்றால் நீயும் அந்தச் சிறுமியைப் போலவே மரணத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சேது ஒரு சடங்கை ஆரம்பிக்கிறான். சிவப்பு ஒளி எழும்புகிறது. ஹூ. இடம், நகரத்தின் புறநகர், கைவிடப்பட்ட தொழிற்சாலை. நேரம், இரண்டாம் முத்திரை உடைக்கப்படும் தருணம். டாக்டர் எலியாஸ், சக்தி, ஆதி மூவரும் சேது இருக்கும் இடத்தை நோக்கிச் செல்கின்றனர். அவர்கள் தொழிற்சாலைக்குள் நுழையும் போது பல கொடிய விலங்குகள் அவர்களை தாக்குகின்றன. அவை முத்திரையின் சக்தியால் உருவானவை. யு. ஆதி ஒரு கத்தியுடன் சண்டையிடுகிறான். இவை என்ன விலங்குகள்? சக்தி, இரண்டாம் முத்திரையின் விளைவுகள். இவை போரின் மிருகங்கள். சக்தி தனது சிறப்பு பயிற்சிகளால் விலங்குகளை எதிர்கொள்கிறாள். ஆதி மிகவும் தைரியமாக சண்டையிடுகிறான். ஒரு பெரிய ஓநாய் அவனை குத்த வருகிறது. ஒரு குதிரை அதன் மீது பாய்ந்து ஓநாயை கீழே தள்ளுகிறது. இது திருவழிப்பாட்டில் சொல்லப்பட்ட கருப்பு குதிரையின் முன்கணிப்பாக அமைகிறது. யு. ஆதி, இது என்ன? டாக்டர் எலியாஸ், இவை பேரழிவின் முதல் அறிகுறிகள். அவர்கள் தொழிற்சாலைக்குள் நுழைகிறார்கள். சேது சடங்கை முடிக்கும் தருவாயில் இருக்கிறான். ஒரு பெரிய சிவப்பு நிற ஒளி எழும்புகிறது. மலர் அலறுகிறாள். ஜூ. ஆதி, மலர். ஆதி சேதுவை நோக்கிப் பாய்கிறான். இருவரும் சண்டையிடுகிறார்கள். சேதுவுக்கு அமானுஷ்ய சக்தி கிடைத்துள்ளது. யு.
சேது, நீ என்னை வெல்ல முடியாது, சிறுவனே. நான் இந்த உலகத்தின் தலைவன். ஆதிக்கு அடிபடுகிறது. அவன் கீழே விழுகிறான். அப்போது சக்தி சேதுவை தாக்குகிறாள். அப்பா சேதுவின் அருகில் வந்து ஒரு கணம் மலரை பார்க்கிறான். அவன் மனசாட்சி உறுத்துகிறது. You. Abbas சேதுவிடம், தலைவா, இது ஆபத்தானது. இந்த சக்தி உங்களை அழித்துவிடும். சேது கோபமாக, என் வேலையில் தலையிடாதே. அப்பாஸ் திடீரென சேதுவை தாக்குகிறான். சேது அதிர்ச்சியடைகிறான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆதி மலரை அவிழ்த்து விடுகிறான். ஹூ. மலர், அண்ணா. ஆதியும் மலரும் ஒருவரையொருவர் இறுக்கி அணைத்துக் கொள்கிறார்கள். சேது ஆத்திரமடைந்து அப்பாஸை தாக்குகிறான். அப்பாஸ் காயமடைகிறான். ஹூ. சேது, துரோகி. சக்தி சேதுவின் கவனத்தை திசை திருப்பி அவனை ஒரு ரகசிய பொறியில் விழ வைக்கிறாள். சேது அதில் சிக்கிக் கொள்கிறான். Who. Doctor Elias, இன்னும் ஒரு முத்திரைதான் உடைக்கப்பட்டிருக்கிறது. நாம் மற்றவைகளைத் தடுக்க வேண்டும். சிவப்பு குதிரையின் சக்தி உலகெங்கிலும் பரவத் தொடங்குகிறது. போர்கள் வெடிக்கின்றன. செய்தித்தாள்களில் போர் செய்திகள். ரூட். இடம் டாக்டர் எலியாஸின் ஆய்வுக்கூடம். சில நாட்களுக்குப் பிறகு ஆதி, மலர், சக்தி, டாக்டர் எலியாஸ் அனைவரும் ஆய்வுக்கூடத்தில் இருக்கிறார்கள். அப்பாஸ் காயங்களுடன் குணமடைந்து வருகிறான். Who. Doctor Elias, சிவப்பு குதிரை உலகத்தை இரத்தக்கடலாக்கிவிட்டது. இனி கருப்பு குதிரை வரப்போகிறது. அது பசியையும் பஞ்சத்தையும் கொண்டு வரும். மலர் பயத்துடன், நான் என்ன செய்ய வேண்டும்? டாக்டர் எலியாஸ், உன் சக்தி இன்னும் வளரவில்லை. அதை முழுமையாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் உன்னுடைய மனசுதான் முக்கியம். ஆதி, நான் அவளை பாதுகாப்பேன். சக்தி, சேது தப்பிவிட்டான். அவன் அடுத்த முத்திரையை உடைக்க முயற்சிப்பான். அப்பாஸ் குறைந்த குரலில், சேதுவுக்கு ஒரு பலவீனம் உள்ளது. அவன் அதிகாரத்தின் மீதுள்ள பேராசை அவனைக் குருடாக்கும். அதை நாம் பயன்படுத்தலாம். அவர்கள் அனைவரும் ஒருவரையொருவர் பார்க்கிறார்கள். இனிமேல் வரப்போகும் சவால்களுக்கு தயாராகிறார்கள். ரூ. இடம் பஞ்சம் பீடித்த கிராமம், பாலைவனப் பகுதி. சில வாரங்களுக்குப் பிறகு மூன்றாம் முத்திரை உடைக்கப்பட்டிருக்கிறது. கருப்பு குதிரை உலகெங்கிலும் பசியையும் பஞ்சத்தையும் பரப்பியுள்ளது. ஆதி, சக்தி, மலர் ஒரு பாலைவனப் பகுதியில் அலைகின்றனர். மக்கள் எலும்பும் தோலுமாக இருக்கின்றனர். ரூ. ஆதி வேதனையுடன், இந்த கொடுமையை என்னால் பார்க்க முடியவில்லை.
மலர் கண்கலங்கி, எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் போல் இருக்கிறது. அப்போது ஒரு வயதான பெண் அவர்களுக்கு உணவளிக்கிறாள். தனக்கு இருக்கும் கொஞ்ச உணவையும் பகிர்கிறாள். வயதான பெண் சிரிப்புடன், அன்பு ஒருபோதும் தோற்பதில்லை குழந்தைகளே. அது ஒருநாள் உலகை காப்பாற்றும். மலர் அந்த பெண்ணை பார்க்கிறாள். அவளுக்குள் ஒரு சக்தி எழுவதை உணர்கிறாள். அவள் கையை நீட்ட ஒரு சிறிய செடி அந்த பாலைவனத்தில் வளரத் தொடங்குகிறது. யூ ஆதி, மலர். டாக்டர் எலியாஸ் போனில், உன் சக்தி வெளிப்பட்டுள்ளது மலர். அன்புதான் உனது உண்மையான பலம். இடம் சேதுவின் கோட்டை, ஒரு மலை உச்சியில். அடுத்த நாள் காலை. சேது அடுத்த முத்திரையை உடைக்கத் தயாராகிறான். இது நான்காம் முத்திரை, வெளிரிய குதிரை, மரணத்தையும் பாதாள லோகத்தையும் கொண்டு வரும். மலரின் சக்தி அதிகரித்திருப்பதை அவன் உணர்கிறான். ஹூ சேது, இந்த குட்டி பிசாசின் சக்தி பெருகிவிட்டது. அதை அழிக்க வேண்டும். சேது தனது மிகப்பெரிய கொடிய விலங்குகளை ஏவி விடுகிறான். அவை பயங்கரமான எலும்புக்கூடுகள் போன்ற மிருகங்கள். இடம் சேதுவின் கோட்டைக்கு வெளியே நான்காம் முத்திரை உடைக்கப்படும் தருணம். ஆதி, சக்தி, டாக்டர் எலியாஸ், அப்பாஸ் அனைவரும் சேதுவின் கோட்டையை அடைகிறார்கள். அவர்களுக்கு முன்னால் அந்த எலும்புக்கூடு போன்ற மிருகங்கள் நிற்கின்றன. இது ஒரு பயங்கரமான சண்டையூ. ஆதி கத்தியுடன் பாய்ந்து, மலரை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். சக்தி தனது போர் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துகிறாள். டாக்டர் எலியாஸ் தனது அறிவியல் அறிவை பயன்படுத்தி மிருகங்களின் பலவீனங்களை அடையாளம் காட்டுகிறார். அப்பாஸ் தனது பழைய கூட்டாளிகளுக்கு எதிராக சண்டையிடுகிறான். Who Abbas, நான் செய்த பாவங்களுக்கு இதுதான் பரிகாரம். சண்டையின் உச்சகட்டத்தில் மலர் ஒரு சக்தி வாய்ந்த ஒளியுடன் வெளியே வருகிறாள். அவளது கண்களில் அன்பு நிறைந்திருக்கிறது. அவள் கையை நீட்ட அந்த எலும்புக்கூடு போன்ற மிருகங்கள் பலவீனமடைகின்றன. சில உருகி மறைகின்றன. ஹூ சேது கோபமாக, என் சக்தி! மலர் சேதுவை நோக்கி ஓடுகிறாள். அவள் அவன் மீது பாயவில்லை, மாறாக அவனது கையை பிடிக்கிறாள். ஹூ மலர் அன்புடன், இந்த உலகத்தை அழிக்காதீர்கள். அன்பால் மட்டுமே உலகை வெல்ல முடியும். மலர் கையை பிடித்தவுடன் சேதுவின் மனதில் சில காட்சிகள் வந்து செல்கின்றன. அவனது கடந்த கால வலிகள், அவன் இழந்த அன்பு, தனிமை. அவன் ஒரு கணம் தடுமாறுகிறான். ஹூ சேது சற்று பலவீனமாக, அன்பு. அந்த நேரத்தில் ஆதி சேதுவின் கவனம் சிதறியதை பயன்படுத்திக் கொண்டு அவரது கையிலிருந்து முத்திரையை உடைக்கும் கருவியை பறித்து உடைக்கிறான். அதே நேரத்தில் சக்தி ஒரு துல்லியமான அடியை சேதுவுக்கு கொடுக்கிறாள். சேது தடுமாறி கீழே விழுகிறான். ஹூ. நான்காம் முத்திரை உடைக்கப்படவில்லை. ஆனால் அதன் சக்தி ஓரளவு வெளிப்பட்டு உலகெங்கிலும் சில மரணங்களை ஏற்படுத்துகிறது. இருப்பினும் மலரின் அன்பு மற்றும் குழுவின் தியாகத்தால் மிகப்பெரிய பேரழிவு தடுக்கப்படுகிறது. யூ. இடம் அதே கோட்டை, இப்போது அமைதியாக சில நாட்களுக்குப் பிறகு. சேது பிடிபட்டான். உலகெங்கிலும் நான்காம் முத்திரையின் விளைவுகள் ஓரளவு குறைந்திருக்கின்றன. ஆதி, மலர், சக்தி, டாக்டர் எலியாஸ் மற்றும் அப்பாஸ் ஆகியோர் கோட்டையில் இருக்கிறார்கள். ஜூ. டாக்டர் எலியாஸ், நாம் மிகப்பெரிய பேரழிவை தடுத்துவிட்டோம். இன்னும் மூன்று முத்திரைகள் உள்ளன. ஆனால் அவை எதிர்காலத்தில் நிகழும். இப்போது உலகிற்கு நிம்மதி தேவை. சக்தி, மலரின் அன்புதான் நம்மை வெற்றி பெற வைத்தது. அப்பாஸ் மலர் முன் மண்டியிட்டு, என்னை மன்னிக்க வேண்டும் குழந்தாய். நான் செய்த பாவங்களுக்கு இது போதும். மலர் சிரித்துக் கொண்டு, எல்லாரும் நல்லது செய்ய பிறந்தவர்கள். ஆதி மலரின் கையை பிடிக்கிறான். ஹூ. ஆதி, நீதான் என் ஹீரோ, மலர். அவர்கள் சூரிய அஸ்தமனத்தை பார்க்கிறார்கள். அமைதியும் நம்பிக்கையும் நிலவுகிறது. உலகம் இன்னும் சவால்களை எதிர்கொண்டாலும் அன்புதான் இறுதி வெற்றி என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். யூ. மலர், இனிமேல் பயமில்லை அண்ணா. நமக்குள்ள இருக்கிற அன்பும் தைரியமும் எல்லாத்தையும் ஜெயிக்கும். ஆதி மலரின் தலையை வருடுகிறான். அவர்கள் ஒன்றாக நின்று கொண்டிருக்கிறார்கள், வருங்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள தயாராக. யூ. இந்த கதையில் உள்ள ஒவ்வொரு முத்திரையின் விளைவுகளையும் அன்பின் முக்கியத்துவத்தையும் ஒற்றுமையின் பலத்தையும் எடுத்துக் காட்டுகிறது.